வட மாநிலங்களை போல தமிழ்நாட்டிலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துடலாம். நேரடியா திமுகவோட மோடி ஜெயிக்க முடியலைங்கிறதுக்காண்டி இப்படி மறைமுகமா பல வகையிலையும் திமுகவை ஜெயிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோட சார் அப்படிங்கிற ஒரு இதை களத்துல இறக்கியிருக்காரு மிஸ்டர் மோடி. இப்ப மோடி இல்ல, அமித்ஷா தான் இப்ப பெரிய ஆளா இருக்காரு, கிங் மேக்கரா இருக்காரு. அந்த மோடிட்ட சரண்டர் ஆகி அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவர் மேல் உள்ள கேஸ், அந்த அமைச்சர்கள் மேல் உள்ள கேஸை எல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டாரு. அது தள்ளுபடி பண்ணல, அதை அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சிருக்காரு. இதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல இவங்க வாக்கு மோசடி பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா காங்கிரஸ் கண்டிப்பா வந்திருக்கும், ராகுல் காந்தி பிரதம மந்திரி ஆயிருப்பாரு. இந்த எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்த கூட்டமும் நேரா ஜெயில இருந்திருக்கும். ஏதோ வாக்கு மோசடி பண்ணி, அதுக்கு தெளிவான ஆதாரம் கொடுத்திருக்காரு ராகுல் காந்தி, வாக்கு மோசடி பண்ணி ஜெயிச்சுட்டாங்க. உச்ச நீதிமன்றம் என்றாலும் சிபிஐ இருந்தாலும் இவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் நடக்குது. ஆனா திமுக சரண்டர் ஆக வேணாம். திமுக போய் மோடிட்ட போய் போய் ஒரு கையை கொடுத்தா போதும். கொள்கையில கொள்கையில மாறுபாடு இல்லாம தன்னுடைய எல்லா சிறுபான்மையினருடைய பாதுகாப்பு அது எல்லாம் ஹோல் உதையெல்லாம் மறக்காம மோடிட்ட போய் நாங்க உங்களுக்கு ஆதரவு தர்றோம், மறைமுகமா ஆதரவு தர்றோம் அப்படின்னு போய் நேருக்கு நேரா நெஞ்ச நிமிர்த்தி சொன்னா கூட மோடி உடனே எடப்பாடி கோஷ்டத்துக்கு உள்ள போட்டுருவார். ஆனா எந்த கொள்கை முரண்பாடு இல்லாம, அந்த கொள்கையில வந்து விட்டு கொடுக்காம இது வரைக்கும் கொள்கை உறுதியோட இருக்கிறதாண்டா. நாங்கெல்லாம் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா இறந்த உடனே மோடியோட கை கொடுத்திருந்தோம்னா, ஏன்னா மோடி வந்து தலைவர் கலைஞர் இறந்ததுக்கு பின்னால அவருக்கு வந்து மரியாதை செய்யறது இருக்கட்டும், உலக நாடுகள்ல பூரா எங்கெல்லாம் எம்பசி இருக்கோ அங் அத்தனை எம்பசிலையும் கொடி கம்பத்தை கொடிய பாதியா பறக்க விட்டாரு. என்ன மரியாதை வேணாலும் செய்ய செஞ்சாரு திமுகவுக்கு. அவர் நேரடியா இந்த தலைவரை பார்த்தாரு, எல்லாம் செஞ்சாரு. அப்படி திமுக நினைச்சிருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல எடப்பாடியும் அவருடைய கூட்டமும் ஜெயில இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறுலயே திமுக ஆட்சிக்கு வந்திருக்கும். ஜெயலலிதா மறைஞ்சதுக்கு பின்னாலேயே ஆட்சிக்கு வந்திருக்கும். இந்த அனிலா இருக்கட்டும், இந்த சீமானா இருக்கட்டும், இந்த எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இந்த எந்த கூட்டமும் வெளியே காட்டியிருக்க முடியாது, அழிச்சிருக்கலாம். ஆனா பாஜக கூட கை கொடுக்கறதுனால நாளைக்கு எதிர்காலம், ஏன்னா பாஜக கூட கை கொடுத்த மற்ற மாநிலங்கள் எந்த நிலைக்கு வந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால கொள்கையை விட்டு கொடுக்காம உள்ள உறுதி அடிமைங்கிறான். யாரு இவங்க சொல்றாங்க அடிமையா?
ஒரு கட்சியை வழி நடத்தணுமோ இல்ல எதா இருந்தாலும் ஒரு ஒரு தலைமை பண்புள்ள உள்ளவங்க இந்த ஆட்சியில கட்சியில வேணும். ஜெயலலிதா மறை எம்ஜிஆர் மறைந்ததுக்கு பின்னால ஜெயலலிதா இல்லாம இருந்திருந்தா இந்த கட்சியை ஊத்தி மூடி இருப்பாங்க. ஜெயலலிதாக்கு பின்னால ஜெயலலிதா மகனோ இல்ல வேற யாரோ அவங்க வந்திருந்தாங்கன்னா, ஏற்கனவே கட்சியில ஆளுமையா இருந்திருந்தாங்கன்னா இந்த கட்சி இவ்வளவு தூரம் உடைஞ்சிருக்காது. சசிகலாங்கிறது யாரு? வீட்டு வேலைக்காண்டி வந்ததானே, சீடி விற்கிறதுக்கு வந்ததானே சசிகலா, உதவியாளரா வந்ததானே. அது பெரிய கட்சிக்கு உடைய பலம் சொல்ல முடியாதுல்ல. அப்படி கொள்கையை விட்டு கொடுத்திருந்தோம்னா நாங்க எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி பிடிச்சிருப்போம். மத்திய அரசுல வந்து பத்து எம்பி பத்து கேபினெட் அமைச்சரை வச்சிருப்போம். பெரிய இதா வளர்ந்திருப்போம். நாங்க பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கோம். இன்னைக்கும் கொள்கையினால, இந்த கொள்கையில உறுதியா இருக்கிறதுனால இன்னைக்கு மாநிலங்களுடைய நிதி தராம தடுக்கிறாங்க. மத்திய அரசு நெருக்கடி கொடுக்கறாங்க. தந்தையை அடக்க முடியாத அளவுக்கு மெரினால அவர் அவர் கேட்ட இடத்துல உறங்க விடாம அவருக்கு அத்தனை நெருக்கடி கொடுத்தது மத்திய அரசு. அந்த அந்த இடத்துல காரணம் திமுகவை பணிய வச்சு எப்படினாலும் கூட்டணி சேர்ந்துடணும். எதுக்கும் தயங்காதவர், தளராதவர் எங்க தலைவர். அந்த தலைவர் வழி நடக்கும் தொண்டன் சொல்லி சரி எவனும் விட்டு கொடுத்துட மாட்டான். இப்ப எஸ்ஐஆர் எடுத்துக்கங்க. எஸ்ஐஆர் டைரக்டா பல மாநிலத்துல இது பண்ணிருக்காங்க. இப்ப பேரணி நடத்தினது மம்தா மம்தா பானர்ஜி அந்த இதை எதிர்க்குது. ஆனா தமிழ்நாட்டுல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு கேட்கணும், ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல், தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐந்து ஆண்டுகள் கேப் இருந்தது. ஏன் இந்த தேர்தல் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயோ இருபத்தி மூணுலயோ ஏன் இருபத்தி நாலுல கூட செஞ்சிருந்தா கூட முடிச்சிருக்கலாமே. இந்த ஆறு மாச காலத்துல அவசர அவசரமா செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதனால திமுக அரச நெருக்கடி கொடுக்கறாங்க. நிதி நிதியை கொடுக்காம நம்மளுடைய ஜிஎஸ்டி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு திருப்பி நமக்கு சேர வேண்டிய தராம, பள்ளி கல்வித்துறை இருக்கட்டும் எல்லா இதுலயும் நிதி தராம நம்மளை முடக்க நினைக்கிறான். அதே மாதிரி தான் எஸ் எஸ்ஆர்ங்கிற எஸ்ஐஆர்னு ஒன்ன கொண்டு வந்து இது பல ஒரு கோடி கிட்டத்தட்ட ஒரு கோடி பேரை தள்ளுபடி பண்ணிடலாம், ஒரு கோடி பேரை நீக்கிடலாங்கிற ஒரு மனநிலையோட களத்துல இறங்கியிருக்கு தேர்தல் கமிஷன், மோடியுடைய தேர்தல் கமிஷன், அமித்ஷாவுடைய தேர்தல் கமிஷன். ஆனா தலைவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரே நேரத்துல சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் கொடுத்துட்டா, வழக்கு போட்டாரு. அதே நேரத்துல களத்துல எந்த வாக்குகளும், நம்ம திமுக வாக்குகள் மட்டும் இல்ல அதிமுக வாக்குகளையும் சேர்த்தே சொல்றேன், அதை காப்பாற்ற முயற்சியில இறங்கிட்டாரு. ஒரு பத்திரிகை எழுதியிருக்கான், நீங்க என்ன என்ன தில்லாலா நீங்க பண்ணாலும் தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ட்ட உன் பாச்சா பலிக்காது. எஸ்ஐஆரா இருக்கட்டும், தேர்தல் கமிஷனை கொண்டு வரட்டும், ஏன் உச்ச நீதிமன்றத்தை கையில எடுத்துக்கொண்டு கூட நீங்க என்ன சாதிச்சாலும் சரிதான், திமுக என்ற கட்சியை அழிக்க முடியாது. நான் ஒரு இதுக்காண்டி சொல்லல, ஒரு பேருக்காண்டியோ இல்லை பேசணுங்கிறக்காண்டி சொல்றேன். உண்மை அதுதாங்க. அது ஒவ்வொரு திமுக தொண்டனும் உறுதியா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு எஸ்ஐஆர் நடந்தது ராமநாதபுரத்துல. எஸ்ஐஆருக்கு எஸ்ஐஆருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடந்தது ராமநாதபுரத்துல. பொதுவா பார்த்தா எங்க மாவட்ட செயலாளர் பிரம்மாண்டமா நடத்துவார். எதா இருந்தாலும் கூட்டமா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அவர் அந்த இதுல அவருடைய உழைப்பை எவனும் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவர் அவர். தமிழ்நாடு ஃபுல்லா நமது கட்சிக்காரங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிச்சாலும் இது ஏன்னா இதுல உள்ள பல சிக்கல்கள் இருக்கு. அதனால நம்ம எதிர்ப்பை ஆல்ரெடி காமிச்சிட்டோம். உச்சநீதிமன்றத்தை வழக்கு போட்டாச்சு. மீன் டைம் என்ன செய்ய முடியும், எப்படி வாக்காளர்களை காப்பாத்தணுங்கிற வேலையில இறங்கிட்டாங்க. ஒவ்வொரு பிஎல்ஓக்கு பின்னாலே நம்ம கட்சிக்காரர் இறங்கி வேலை பார்க்கறாங்க. அது பக்கா ஒரு ஓட்டு போயிடாது, அதுல எந்த மாற்றம் கிடையாது. எந்த தில்லாலங்கடி வேணாலும் இப்படி வரலாம்.